அதற்குடைய பிரதிபலன் பார்த்திங்கன்னா நமக்கு தருவதில் அந்த பணமோ ஒரு செல்வமோ பேரோ புகழோ இதெல்லாம் கிடைக்கும். பெரும்பாலானவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதை கரெக்டாக பயன்படுத்தி நல்ல ஒரு லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அதை கரெக்டாக பயன்படுத்த முடியாத சின்ன சின்ன இன்னல்கள், ஏதாவது ஒரு செலவுகள், இதன் மூலிமா சரியாக அதை பயன்படுத்த முடியாமல் வருமானத்தை ஈட்ட முடியாமல் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களுடைய ஜாதகத்தில் ஏற்படும் கிரக அமைப்புகளை வைத்து தான் அவங்களுடைய தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், ஆரோக்கியமாகட்டும் சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வரும். அந்த வகையில் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, வருகின்ற நாட்களில் தொழிலில் வியாபாரத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற நாட்களாவது நமக்கு ஏதாவது சாதகமான பலன் கிடைக்குமா அப்படின்னு காத்துட்டு இருந்த நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, இந்த ஆகஸ்ட்டுக்கு அப்புறமாவது உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் நிகழுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜோதிட கண்ணோட்டத்தில் நம்மளுடைய ஆகஸ்ட் மாதத்துலேருந்து நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதம் அப்படின்னாவே ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி, இந்த மாதிரி பல முக்கிய பண்டிகைகள் இந்த மாதத்தில் அதிகமாக கொண்டாடுறது ஒரு வழக்கம். மத கண்ணோட்டத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம், ஒரு திரும திருவிழா நடைபெறக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் கிரக அமைப்புகள் நம்மளுடைய மிதுனராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான பலனை தர இருக்குது, வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகிய கிரக அமைப்புகள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல ஒரு நிலையில் இருக்குது. அதோட கூட வருட கிரகங்கள் என்று அழைக்கக்கூடிய குரு, ராகு, கேது, செவ்வாய் இந்த கிரகங்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான ஆண்டாக இது கருதப்படுது. ஏனென்றால் சூரியன், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்து தான் ஒவ்வொருவருக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கும், எந்த விஷயம்லாம் அவங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்குது அப்படிங்கிறத ஓரளவுக்கு கணிக்க முடியும். அந்த வகையில் நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் முதல் பாதியில் பார்த்திங்கன்னா சூரியன் கடகராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் மாதம் பதினேழு தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சூரியன் கடகராசியிலிருந்து விலகி சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். இந்த மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடக ராசியில் வக்கரகம் பெற்று இருக்கக்கூடிய புதன் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வரை வக்ரக நிலையில் இருக்கிறார். ஆகஸ்ட் மூணு முதல் புதனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அவரும் கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு பலனை இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மிதுன ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். தனுசு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் மாற இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு கிடைக்கும். ஆகஸ்ட் மாதம் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் கடக ராசியிலிருந்து விலகி சிம்ம ராசிக்கு பயிற்சி பயிற்சியாக இருக்கிறார். அவரோட கோத புதனும் வந்து சிம்ம ராசியில் செப்டம்பர் பதினைந்து வரை சஞ்சரிப்பார். சுக்கிரன் வந்து ஆகஸ்ட் மாதத்தில் மிதுன ராசியிலும் கடக ராசிக்கும் பயிற்சியாக இருக்கிறார். செவ்வாய் ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே ஒரு குறிப்பிட்ட ராசியில் சஞ்சரிப்பார். கடக ராசியில் மூன்றாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதனால நல்ல பலன்களை நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு தர இருக்கார். குரு மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். ஏன்னா குரு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஆகஸ்ட் பதிமூணு வரை ராகு நட்சத்திரத்திலும் அதே மாதிரி குரு சொந்த நட்சத்திரத்திலையும் இந்த காலகட்டத்தில் பயணம் செல்றதுனால ஒரு கலவையான பலன்களை இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நம்மளுடைய மிதுன ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். சனி பகவான் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். ஆகஸ்ட் மூணு வரை கேதுவும் துணையாக இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் புதன் துணையாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. ஆகஸ்ட் மூன்றுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலனை நம்மளுடைய மிதுன ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ராகு கும்பராசியில் சஞ்சரிக்கிறார். இப்போ அவரோடு சேர்ந்து குருவும் ராகுவும் பொதுவாக சாதகமான பலனை நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கேது பகவான் எந்த மாதிரியான நற்பலன்களை நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். கேது வந்து தற்பொழுது சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். ஆகஸ்ட் நாலு வரை கேது தனது சொந்த துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதன் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். இது ஒரு கலவையான பலனை நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி ஆகஸ்ட் கிரகங்கள் ராஜாவான சூரியன் கடக ராசியில் இருப்பார். பின்னர் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரியன் சிம்ம ராசிக்கு நுழையிருக்கிறார். சூரியன் மிதுன ராசி மற்றும் கடக ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப யோகமான பலனை நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி ராஜயோகம், லட்சுமி நாராயண யோகம் போன்றவையெல்லாம் கிடைக்கிறதுக்கு. ஏன்னா ஆகஸ்ட் கிரகங்கள் ராஜாவான சூரியன் கடக ராசியில் இருக்கிறார். பின்னர் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் நடுப்பகுதியிலேயே சிம்ம ராசிக்கு நுழைய இருக்கிறார். சொந்த ராசியில் நுழையும் போது நல்ல ஒரு பலனை நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு கொடுப்பார். சுக்கிரன் மிதுன ராசியிலும் அதிலிருந்து விலகி கடக ராசியிலும் ஆகஸ்ட் பாதிக்கு அப்புறம் மாற இருக்கிறார். இதனால் நல்ல பலன்கள் நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் கன்னி ராசியில சஞ்சரிக்கிறார். அவரோடு கூட சனி மீன ராசியிலும் வக்கரகமாக இருக்கிறதுனால புதன் பயிற்சி அடைகிறதுனால இது மறைவு ஸ்தானம் என்பதனால நல்ல ஒரு பலனை இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மிதுன ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். அனைத்து கிரகங்களும் மாறுதல் ஏற்பட்டிருக்கிறதுனால நல்ல மற்றும் கெட்ட யோகங்கள் ஒரு சிலர் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
கிரக அமைப்புகள் நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் முழுவதும் இவ்வாறு இருக்கிறதுனால நல்ல ஒரு உற்சாகமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் மிதுன ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. நிலுவையில் இருக்கிற வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒவ்வொரு வேலையும் வேகமாக செய்து முடிப்பீங்க. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. புதிய திட்டங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் தீட்டுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நல்ல வாய்ப்பை பெற்றுத்தரும். நிறைய பயணங்கள் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அந்த பயணங்கள் மூலியமாக கூட நல்ல ஒரு லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வெளியில் பயணம் செல்லும்போது நான் நல்ல ஒரு முக்கியமான விஐபியை சந்திப்பீங்க. அவங்க மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த மிதுன ராசி என்பவர்கள் வலம் வர போகிறீங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே அதை டக்கு டக்குன்னு தீர்வு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுவீங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும் அப்படிங்கிறத அறிந்து அவங்களுக்கு தகுந்தாற் போல் பேசி சரி செய்யக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா செவ்வாய் சகாயஸ்தானத்தில் ஞானமோட்சக்காரனுடன் ச சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே வருகின்ற நாட்களில் படிப்படியாக அதிகரிக்கும். எடுக்கிற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும். வியாபாரத்துலேயும் சரி, தொழிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தடைப்பட்டு வந்த வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. எதிரிகளால் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஜென்ம குரு கொஞ்சம் அலைச்சலை அதிகரிப்பார். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பை இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வார். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பூர்வீக சொத்து அதெல்லாம் உங்களுடைய கைக்கு இந்த காலகட்டத்தில் வரும். ஒரு சிலருக்கெல்லாம் பூர்வீக சொத்துல சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பாக்கியஸ்தானத்தில் சனி வக்கரகம் அடைந்திருந்தாலும் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ராகு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ஜென்ம ராசிக்குள்ளே குரு சஞ்சரிக்கிறதுனால அவருடைய பார்வை மூன்றாம் பார்வையால் பதியறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக நீங்கள் வருகின்ற நாட்களில் வலம் வருவீங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இது எல்லாமே மாறும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். நண்பர்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கிற நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். Thank you.